Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் uppu kadalai recipe எப்படி உடனடியாக ரெண்டே நிமிஷத்தில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த uppu kadalai செய்கிறதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கணும். நம்ம கருப்பு கொண்ட கடலையில் தான் இந்த ரெசிபி செய்யணும், அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், அதே மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக, ரொம்ப ரொம்ப கம்மியாக பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த உப்பு மஞ்சள் தூள் ரெண்டுமே இந்த எல்லா கொண்ட கடலையிலையும் நமக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. இதை ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, சும்மா இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம உடனடியாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா இது மாதிரி ஈவனாக கலந்து விட்டாச்சு. இது இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் உப்பு சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு இருக்கு இல்லையா, நைஸ் உப்பு, அதை வந்து நல்லா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு கடலை வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், உப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா சூடு பண்ணியாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கடலையை சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். அதே சமயம் உங்களுக்கு ஸ்டவ்வை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமுக்கு மாற்றக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். நல்லா கடலை பொரிஞ்ச பிறகு அதை உப்புலேருந்து நம்ம எடுக்கும் போது வேணால் நீங்கள் சிம்மில் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு முழுசாக ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. நம்ம இந்த கடலை பொரிஞ்சு வரத்துக்கு கரெக்டாக ஒரு நிமிஷம் கூட ஆகாது. பாருங்கள், அதுக்குள்ளே கடகடன்னு பொரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்லா டப்பு டப்புன்னு அது வெடிக்கிற சத்தமும் கேட்கும். நல்லா இந்த மாதிரி அந்த மேல் தோல் வெடித்து அந்த கடலை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம இதை வந்து உப்புலேருந்து எடுத்துடலாம். உப்புலேருந்து எடுக்கும் போது ஸ்டவ்வை சிம்மில் மாற்றிக்கிட்டு எடுங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கடலையும் நம்ம இந்த உப்பில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் இல்லாத ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ங்க, ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். இந்த uppu kadalai ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் இது மாதிரி ஒரு பல்க் அமௌண்ட்டில் செஞ்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே பாருங்கள் நல்லா பொரிஞ்சு நல்லா வெடித்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கருக விட்டுடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான uppu kadalai recipe நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் ஃபோர் ஸ்டார் ஸ்டுடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.